2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தல் மக்கள் விரோத ஆட்சி திமுக ஆட்சி அகற்றுகின்ற தேர்தல். திரு ஸ்டாலின் கணக்கு போடுறார், 200 தொகுதியில திமுகவும் திமுக கூட்டணியும் வெற்றி பெறும். திரு ஸ்டாலின் அவர்களே, எங்கே கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில பெரிய நாக்கம்பாளையத்தில் வந்து பாருங்க, மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சியளிக்கின்றது. இங்கே இருக்கின்ற எழுச்சி குரல் வெற்றியின் அடித்தளம். ஏதோ நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றோன்னு இருப்பாப்புல பேசிட்டு இருக்கார் ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் அவர்களே, 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றீங்க. அடுத்து வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி கோவை மாவட்டத்திலே 10 இடங்களிலும் வென்று வரலாற்று சாதனை படைத்தது. மறந்து விடாதீங்க. நீங்க ஆட்சியில வேணா இருக்கலாம், ஆனா கோவை மாவட்டம் அண்ணா திமுக ஆட்சி நடக்குது. உங்க கட்சிக்கு உங்க கூட்டணிக்கு ஒரு இடம் கூட கிடைக்கல. ஆக நாடாளுமன்றம் வேறு, சட்டமன்றம் வேறு. சட்டமன்றம் என்று வருகின்ற பொழுது அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று கோவை மாவட்ட மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதுவும் கவுண்டம்பாளையம் தொகுதி அண்ணா திமுக கோட்டை. அதே போல இங்கே மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்றவர்களும் வந்து கலந்து கொண்டிருக்கிறீங்க. மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியும் அண்ணா திமுக கோட்டை. ஆக கோவை மாவட்டத்தில் இருக்கின்ற 10 சட்டமன்றமும் அண்ணா திமுக கோட்டை. இந்த எக்கு கோட்டையில திமுக நுழையவே முடியாது. நுழைய விடுவீங்களா? திமுக நுழைய விடுவீங்களா? இந்த சட்டமன்ற தேர்தல் என்ற போரில் திமுகவை ஓட ஓட புறமுதுகு கிட்டு புறமுதுகு கொடுத்து ஓடுகின்ற அளவிற்கு நீங்கள் தேர்தல் பணியாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, இங்க ஒருத்தரை திமுக பொறுப்பாளராக போட்டிருக்கிறாங்க. யார் அவரு?
யாருங்க? பாலாஜி. அவர் பேருக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்க? 10 ரூபா பாலாஜி. என்ன பேரு? அவரு தான் இங்க பொறுப்பாளரா போட்டிருக்கிறாங்க. ஏன்னா திமுக கொஞ்சம் வழி விட்டுருங்க, ஆம்புலன்ஸ் அப்படியே கொஞ்சம் வழி விட்டுருங்கப்பா. இன்றைய தினம் ஊழல் செய்து ஊழலுக்காக சிறைக்கு போன்றவர் தான் இங்க தேர்தல் பொறுப்பாளர். கொஞ்சம் வழி விட்டுருங்கப்பா, கொஞ்சம் வழி விட்டுருங்க, போட்டோம். கொஞ்சம் வழியிடுங்க, ஆம்புலன்ஸுக்கு கொஞ்சம் வழியிடுங்க. சிந்திச்சு பாருங்க. உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது. திமுக இருக்கின்ற அமைச்சராக இருக்கின்ற செந்தில் பாலாஜி உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது, நீ சிறைக்கு போகணுமா இல்ல அமைச்சரா நீடிக்க வேணுமான்னு. அவரும் வாய்தா மேல வாய்தா கேட்டு பார்த்தாரு, உச்ச நீதிமன்றம் விடல. இறுதியா அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அப்படி ஊழல் செய்த ஒருவர் உங்களுக்கு மாவட்ட பொறுப்பாளராக போட்டிருக்கிறாங்க. சிந்திச்சு பாருங்க. நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. திமுக 50 மாத திமுக ஆட்சியில லஞ்ச லாவண்யம் தலைவிரித்தாடுகிறது. எல்லா துறையிலும் லஞ்சம், லஞ்சம் இல்லாத எந்த காரியமும் நடைபெறவில்லை. கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் நம்பர் 1 திமுக ஆட்சி. இப்படி ஊழல் செய்கின்ற அரசாங்கம் மீண்டும் வேணுமா? ஊழல் செய்கின்ற அரசாங்கம் வேணுமா? ஆக 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே ஊழல் செய்கின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கத்தை அகற்றுகின்ற தேர்தலாக இருக்க வேண்டும்.